வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life With Me Pavitha. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம் என்று சொன்னால் சுவிட்சர்லாந்தோட தலைநகரமான பேர்னுக்கு வந்திருக்கிறோம். இந்த பேர்னில் வந்து முக்கியமான இடங்கள் நிறைய இருக்குது. அந்த நிறைய இருக்கிற இடத்துல ஒன்றான இந்த கசினோ, இது வந்து கசினோ. இந்த கசினோவுக்கு வந்திருக்கிறோம். இதில் என்ன இருக்குது, என்ன உள்ளே போய் பார்க்கலாம்ன்றதை இப்போ பார்க்க முடியாது. இப்போ க்ளோசிங் டைம். இதை வெளியிலிருந்து தான் காட்டுறேன் நான். இதுதான் கசினோ. சிற்பம் உண்டு. இது வந்து கருங்கல்லால் செதுக்கப்பட்ட ஒரு சிற்பம். இந்த பேர்னுக்கும் கரடிக்கும் என்ன சம்பந்தம் என்று சொன்னால், பேர்ன் ஒவ்வொரு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு கொடிகள் இருக்கும். அந்த கொடிகளில் ஒவ்வொரு ஒவ்வொரு சின்னம் இருக்கும். அது மாதிரி பேர்ன் கொடியில் கரடி சின்னம் இருக்கும். இந்த கரடி தனியொரு கரடி பார்க்கின்ற ஒரு இடத்துல கரடி இருக்குது பேர்னில். அந்த கரடி 6 மாதம் குளிருக்கு உள்ளவும் 6 மாதம் வெயிலுக்கு வெளியிலவும் வரும். அந்த சமர் காலத்தில் கரடி எப்போ வெளியில் வருகுதோ அண்டையிலிருந்து தான் சமர் வெயில் காலம் தொடங்குது என்று சொல்லி இங்கே ஒரு ஐதீகம் ஒன்று இருக்குது.
அது பேர்ன் சிட்டியோட ஒரு பகுதி தான். இதில் வந்து டூரிஸ்ட்டுக்காக பழமையை போற்றும் விதத்தில் பழைய பழைய வீடுகளை அப்படியே பழமையாக பாதுகாக்கிறாங்க. புது வீடுகளையும் அவங்கள நிர்வாகத்துக்கு ஏற்ற வகையில் கட்டுமானங்களை கட்டுறாங்க. வித்தியாசமெல்லாம் நாங்கள் வீடுகள் கட்ட முடியாது. ஏனென்று சொன்னால் சுவிட்சர்லாந்தில் அழகை அது பாதிக்கும் என்றபடியால் அவங்க அதையெல்லாம் பார்த்து அவங்க சொல்கிற சட்டத்தின் கீழ் தான் இந்த வீடுகள் கட்டப்படுகிறது.
முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். அதுதான் இந்த பார்லிமெண்ட். இது பேர்ன்ல இருக்கிற பெரிய பார்லிமெண்ட் இந்த இருக்கிறது. 1902ஆம் ஆண்டுல இருந்து இந்த பார்லிமெண்ட் நடைமுறையில இருக்குது. இந்த ரெண்டு சைட்லயும் பாத்தீங்கன்னு சொன்னா நீதியரசர்கள் வீற்றிருக்கிறாங்க. அப்படியான ஒரு பெரிய கட்டிடம் உண்டு. அழகான நிறைய அழகான சின்ன சின்ன சிற்பக்கலைகளோட அழகா பாரம்பரியமா அழகான ஒரு கட்டிடம் என்று சொன்னால் இதுதான். இந்த இடத்துல வளைச்சி சுத்தி வர பார்த்தால் நிறைய முக்கியமான கட்டிடங்கள் இருக்கு. நான் உங்களுக்கு காட்டுறேன். நாங்கள் இப்ப பார்த்து கொண்டிருக்கிறது தான் சுவிஸ் பேங்க். எல்லாரும் எதிர்பார்க்கிறது சுவிட்சர்லாந்து என்று சொன்னால் சுவிஸ் பேங்க். அந்த சுவிஸ் பேங்க் தான் இது. நிறைய எக்கச்சக்கமான கணக்கு வழக்கே இல்லாத ஒரு காசுகளை பதுக்கி வைக்கிற ஒரு இடம்தான் இந்த சுவிஸ் பேங்க். இதுக்கு முன்னால தான் நாங்கள் வந்து கொண்டு நின்று கொண்டிருக்கிறோம். இதுக்கு அடுத்த வீடியோவில் நான் உள்ள போய் அதுக்குள்ள என்னென்ன இருக்குது என்று சொல்லி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். அதே இடத்துல தான் நாங்கள் வலியான் பேங்க், கிரெடிட் சுவிஸ் என்ற பேங்குகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். சுவிட்சர்லாந்துல அதிகமான மக்கள் சொல்லுவாங்க, சுவிட்சர்லாந்துல வந்து சந்திக்கு சந்தி சாப்பாட்டு கடை இருக்குதோ இல்லையோ, ஆனால் பேங்க் இருக்கும் என்று சொல்லி 100க்கு 80% இங்க சுவிட்சர்லாந்துல பேங்குகள் அதிக அளவுல இருக்கும். காட்டின மூன்று விஷயமுமே ஒரு இடத்துல தான் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தா பார்லிமெண்ட், அப்படியே இந்த பக்கத்துல பார்த்தால் சுவிஸ் பேங்க், இந்த பக்கத்துல பார்த்தா வலியான் பேங்க் போன்ற நிறைய வகையான பேங்குகள் இருக்குது. இந்த இடத்துக்கு நிறைய சுற்றுலா பயணிகள் வருவாங்க. அதே மாதிரி இங்க இருக்கிறவங்க அவங்களுடைய குழந்தைகளை கூட்டிட்டு வந்து இந்த வெயில் காலத்துல நல்லா தண்ணி போடுவாங்க. இந்த தண்ணி அழகா சின்னாக்களுக்கு விளையாடுறதுக்கு ஏற்ற மாதிரி போட்டிருப்பாங்க. நிறைய பிள்ளைகள் வந்து விளையாடி கொண்டிருப்பாங்க. இது ஒரு அழகான ஒரு இடம் இது.
வெயில் காலத்துல நிறைய பூக்கள் பூத்திருக்கிற இந்த இடத்துல வந்தது மனசுக்கு அழகா நிம்மதியா இருக்குது. அழகா பார்த்து ரசிக்கிறதுக்கு மனசுக்கு குளுமையா இருக்குது. இது மாதிரி நீங்களும் சந்தோஷமா எல்லா இடத்துக்கும் போய் எல்லா அழகையும் ரசிக்கணும். இன்னும் சில நல்ல சுவாரஸ்யமான அழகான காணொளியோட உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life with Me Pavitha. எங்களோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.